Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வாஸ்து குறிப்பு தாங்க. அதாவது கடன்ல இருந்து விடுபடுறதுக்கு இந்த அஞ்சு எளிய பரிகாரமே போதுங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேங்க. வீட்டோட அமைப்பு, திசை உள்ளிட்டவற்றை பற்றி தாண்டி நம்மோட அமைதி, செல்வ நிலை சிறப்பாக அமைவதற்கு நம்ம பின்பற்ற வேண்டிய சில வாஸ்து குறிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாங்க. ஒவ்வொருவருமே தன்னோட வாழ்க்கையில் மன அமைதியும் திருப்தியான பொருளாதாரமும் இருக்கணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கிறாங்க. சில கடினமான நேரங்களில் வாங்கக்கூடிய கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற எளிய வாஸ்து பரிகாரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. கடனில் இருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள். ஒருவர் கடமை இருப்பதால் அவருடைய நிம்மதி குறைவது, எப்போதும் ஒரு விதமான இறுக்கத்தில் இருப்பார். நிதி சமநிலை மோசம் அடைவதனால கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படுது. சிலர் தங்களோட வருமானத்தை விட அதிக செலவுகள் செய்வதனால கடனாளியாக மாறிவிடுறாரு. பல நேரங்களில் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் மன வருத்தமும் அவமானமும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவரோட நிதி சிக்கல்கள், கடன் பிரச்சனை போன்றவற்றில் இருந்து ஈடுபடுவதற்கான வாஸ்து குறிப்புகளும் உதவுதுங்க. அதே மாதிரி அரச மர வழிபாடு. சனிக்கிழமையில் காலை மற்றும் மாலை நேரத்தில் அரச மரத்திற்கு அடியில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக நான்கு முகம் கொண்ட விளக்கை ஏற்றி காலை ம அதில் மட்டும் நேரத்தில் மரத்தை சுற்றி வழிபாடு செய்து வர கடன் குறைய தொடங்குங்க. அடுத்த வழிபாடு மகாலட்சுமியோட திசைங்க. கடனில் இருந்து விடுபட உங்கள் வீடு இல்லைன்னா வந்து கடையில் வந்து வடக்கு திசையில் வந்து பணப்பெட்டியை வைக்கிறது நல்லது. இந்த திசை மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுது. இதனால் உங்களோட கடன் தொகை மெது மெதுவாக குறைய தொடங்குதுங்க. செவ்வாய்க்கிழமையில் கடனை திருப்பி செலுத்துறதுக்கு சிறந்த நாளாக கருதப்படுது. இதன் காரணமாக நீங்கள் வாங்கிய கடன் தொகையில் உங்களால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமையில் திருப்பி செலுத்த முடியுங்க. அதனால் விரைவாக கடனும் அடையுங்க. அடுத்ததாக வந்து குபேரன் சிலைங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி லட்சுமி தேவியோட சிலை, குபேரனோட சிலை வீடு இல்லைன்னா கடையின் வடக்கு திசையில் வைத்து தினமும் வந்து வழிபாடு செய்து வாங்க. இதனால் உங்களுக்கு பண ஆதாயம் அதிகரிப்பதோடு உங்களோட கடன் குறைய தொடங்கும் என நம்பப்படுதுங்க. அதே மாதிரி வாஸ்து அமைப்பு எங்களுக்கு திசைகள் உள்ள குறைபாடுகள் உள்ள கடனை திருப்பி செலுத்துவதற்கு கடினமாக்குவதோடு கடனாளியாக வாய்ப்பும் இருக்குதுங்க. குறிப்பாக வந்து சமையலறை இந்த திசையில் இருக்கக்கூடாது. நெருப்பு மற்றும் மின்சாதனங்களை இங்கே வைப்பதையும் தவிர்த்திடுங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் வெற்றியையும் கொண்டுட்டு வர முடியுங்க. அதனால் ஒவ்வொருவருமே இதை வந்து கடைப்பிடிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.